வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க. தென்னந்தோப்பு, மற்ற வாழைத்தோப்பு, கொய்யாத்தோப்பு, இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் இந்த ஏரியாவில் நடந்துருக்குதுங்க. இதுக்கு மத்தியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 13 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு இது எல்லாமும் இருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க.
நிறையா இருக்குது.
கிணத்துல பாருங்கள், தண்ணி மேலாப்புலேயே இருக்குது.
மழை பெஞ்சு இத்தனை மாதம் ஆகி தண்ணி இருக்குன்னா பரவாயில்ல.
உங்களுக்கு வெய்ய காலத்துலேயும் உங்களுக்கு தண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
கிணறு சூப்பராக இருக்குது.
இன்னும் கூட விலை குறையலாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 6 ஏக்கர் இருக்குது.
ஓரம் அம்மா ரெண்டு பேரும் சின்ன
இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம்.
சுற்றி நல்லா தென்னை மரம் இருக்குது.
இது மாதிரி எம்டி லேண்டு, தோட்டம், அது போக வீடுகள், இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த பூமி கூட பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குதுங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரியகுளம் போகிற வழியில், வத்தலகுண்டு டு பெரியகுளம் போகிற வழியில் இருக்குதுங்க.
ஆமாம், இப்போ போட்டுக்கிறேன்.
பைபாஸில் அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பாருங்கள், தென்னந்தோப்பாக இருக்குது. இதுக்கு மத்தியில் தாங்க இருக்குது.
கல் விட்டுருக்காங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் 13 லட்சம் டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கீழே இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாகவே நீங்கள் பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.